வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால நாங்கள் இலங்கை சம்பந்தமான பதிவை பார்க்கிறோம். ஆனால் எல்லா புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறார்களும் பார்க்க வேணும். இலங்கையில இந்த புயல் தாக்கி கனமழை, மண் சரிவு, இயற்கை பிரளயத்துக்கு பிறகு அதிகளவு நாடுகள் உடனடியாக உதவிக்கரம் நீட்டி நிவாரணப் பொருட்களையும் நிவாரண நிதி உதவிகளையும் வந்து அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வகையில அரசும் தன்ற பங்குக்கு வெளிநாடுகளில் இருந்து அல்லது உள்நாட்டிலையும் இருந்து நிதிகளை வந்து பொதுமக்கள் இலங்கையர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் முகமாக வங்கி இலக்கங்களை அந்தந்த நாடுகளிலே அறிவித்திருந்தது மத்திய வங்கியின் ஊடாக இலங்கை வங்கி கணக்குகளை. ஆகவே அதனூடாக பல பேர் ஏலவே வந்து நவம்பர் ஐந்தாவது டிசம்பர் ஐந்தாவது தரவுப்படி எழுபது கோடிக்கும் அதிகமாக திரைசேரிக்கு கிடைக்கப்பட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிக்கப்பட்டது. ஆனால் இப்படி அரசை நம்பி இவ்வளவு பேர் அனுப்பி கொண்டிருக்கிறோம். பல பேர் இப்ப புலம்பெயர் நாடுகள்ல உண்டியல் குலுக்க தொடங்கி இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் பிழையா சொல்லில, பொதுப்பாடா சொல்றேன். எப்படாப்பா இயற்கை அழிவு வரும், எப்படாப்பா இங்க போராட்டம் வெடிக்கும், நாங்கள் மக்களுக்கு உதவலாம் என்ற ரீதியில நல்ல நேர்மையாக உண்டியல் குலுக்கி அனுப்புவர்கள் இதுக்குள்ள பா இதை வந்து பார்த்து மனவேதனைப்படக்கூடாது. ஆனால் திடீரென்று வெளிக்கிட்டு விடுவார்கள். உண்டியலை குலுக்கி குழு குழுவாக வேலைகளுக்கும் செல்லாமல் உண்டிகள் உண்டியலைகளை குலுக்கி அங்கே பணங்கள் யூரோக்களை சேர்ப்பார்கள், பிராங்களை சேர்ப்பார்கள், டொலர்களை சேர்த்து ஏதோ நாட்டுக்கு அனுப்புவார்கள். அதுல ஒட்டுமொத்தமா போய் சேருதாண்டா இவர்கள் அரசுக்கு அனுப்ப இல்லை, அங்க சேர்த்து வெவ்வேறு ஆட்களுக்கு வந்து தனிப்பட்டவர்கள் தங்கண்ட உறவுகள் உறவுகள் தங்கண்ட ஊருக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு அனுப்பித்தான் இந்த உதவி திட்டம் போகுது. அப்ப அதால வந்து முதலே எல்லா நிவாரணங்களும், அதாவது பல்வேறு நாடுகளிலிருந்து உரிய நிவாரணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அரசும் கொள்வனவு செய்து மக்களுக்கு தேவையான உணவு விலை தொடக்கம், உணவு தொடக்கம், உலர் உணவு வரை எல்லாம் கொடுத்து கொண்டு வருகிறது. மிதமிஞ்சி இன்னும் பல நாடுகள் கொண்டு வந்து ரக்கி கொண்டிருக்கிறது. மியன்மார்ல இருந்து அங்க இந்தியன் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. யுஏயில இருந்து எல்லாம், இந்தியாவில இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து எல்லாம், அமெரிக்காவில இருந்து எல்லாம் பட படண்டு எல்லாம் வந்து கொண்டிருக்குது. ஆகவே இப்பொழுது மக்கள், புலம்பெயர் மக்கள் செய்ய வேண்டிய விடயம், நீங்கள் தனிநபரிடம் கொடுக்க தேவையில்லை. முந்தித்தான் அரசாங்கம் அறிவிக்கிறீர்கள், அரசாங்கம் அறிவிச்சு மேலும் அனுப்ப போறையில இப்ப டிசம்பர் ஐந்து மட்டுமே எழுபது கோடிக்கு மேலே அனுப்பி போட்டாங்க. நீங்கள் கொடுக்க விருப்பமா ஒரு டாலர் என்றாலும் அல்லது நூறு டாலர் என்றாலும் அல்லது ஐநூறு டாலர் என்றாலும் அல்லது மில்லியன் கணக்கான டாலர் என்றாலும் நீங்கள் இலங்கை மத்திய வங்கி அறிவித்த அதுக்குள்ளால பணப்பரிமாற்றத்தை செய்து கொள்ளுங்கள். ஏன் நான் சொல்றேன்டா, இந்த நிதி மோசடிகள் நடக்கலாம். கடந்த காலங்கள்ல இலங்கையில போராட்டம் நடந்து கொண்டிருக்கல எத்தனை பேர் உண்டியல் குலுக்கி பெரிய பெரிய பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வந்தவர்கள் எல்லாரையும் நான் சொல்லில்லை, தயவு செய்து தெரியும் உங்களுக்கு, வெளிப்படையா தெரியும். இந்த புலம்பெயர் நாடுகளிலிருந்து பார்க்கிறார்களுக்கு தெரியும் இப்படி நடந்ததா நடக்கலையாண்டது. அதாவது உத்தியோகபூர்வமான முகவர்கள் சேகரித்ததை விட இப்படி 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 சேர்த்து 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 தாங்களே பொக்கெட்டுகளை நிரப்பினது. இந்த மனிதர்களின் அவலங்கள்ல வந்து அவர்கள் ஏறி நின்று பணம் பறித்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் பல நாடுகள் பல நாடுகள்ல. உதாரணமா சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் யுத்தம் முடிவுக்கு வருகிறது. மே மாதம் கடைசி நேரமே மக்கள் சூனிய வலயத்துக்குள்ள முள்ளி வாய்க்காலுக்குள்ள அகப்பட்டு அந்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேர கஞ்சிக்கு கூட அந்தரித்து கொண்டிருக்கிற நேரத்துல பல புலம்பெயர் தேசங்கள், கனடா உட்பட வெவ்வேறு தேசங்கள்ல எப்படி ஒரு குரூப் வலிக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் சொன்னவர் கனடாவில் தான் பேசி கிளைச்சேண்டு இரவு ஒரு மணி இரவு மூன்று மணிக்கெல்லாம் வந்து கதவை தட்டி உண்டியில காட்டி டக் டக்குன்னு வேலை கடுங்க, ஐம்பது டாலர் நூறு டாலர் இருக்கிற தாங்கோ, கப்பல் போக போகுது, கப்பல் அனுப்புகிறோம், கப்பல் அனுப்புகிறோம், ஆக்களை ஏற்றி எடுக்க போறாங்க டக்குன்னு. அதுகள் அந்த இடத்துல பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் ஒரு கொண்டோஸ் வெளில இருந்தாலும் தமிழாக்கள் எல்லாம் டக் டக்குன்னு போடுதல், இவருக்கு மனசியை இங்கே உழுகவாடி என்று பேசி கலைத்து விட்டார். ஆகவே இப்படி வந்து பல பேர் பல பேரை நான் கதை கதைத்து கேட்கின்ற பொழுது, ஓம் இந்த சம்பவம் நடந்தது, இப்படி உண்டியல்கள் வந்து குலுக்கி கொண்டு திரிந்தவர்கள், அதாவது போராட்டமே முடியுது, மௌனிக்கப்படுகிறது, மக்கள் அந்தரமாக இராணுவ வல சூனிய வலயத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை வைத்துக் கொண்டு உடலங்கள் எல்லாம் சிக்கி துண்டு துண்டாக பறக்கிறது. ஒரு பெரிய ஒரு மரண அவல ஓலம் கேட்குது. அதுக்குள்ள ஒரு குரூப் வெளிக்கிட்டு ஓடி போய், அது சுயாதீனமான குழுக்கள் டக் டக்குன்னு முளைச்சு என்ன செய்கிறது, ஓடி போய் வீடுகளை தட்டி தமிழ் தமிழாக்கள் உணர்ச்சி மிக்காக்கள், எங்களோட உறவுகள் அங்கே செத்து கொண்டிருக்குது, எங்களால் ஒரு டாலர் ஐம்பது டாலர் ஆயிரம், சில பேர் என்ன வேண்டாம் எங்களோட உறவுகள் இப்படி சண்டை முடிய போகுது, பரிதாபமாக இருக்கு, கப்பல் போகுதாமட்டு ஐயாயிரம் டாலர் கொடுத்தவனும் இருக்கிறான், பத்தாயிரம் டாலர் அள்ளி கொடுத்தவனும் இருக்கிறான். அப்ப அதெல்லாம் போய் சேர்ந்ததா, கப்பல் வந்ததா, நீங்கள்லாம் சிந்திக்க வேண்டும். எப்படி கடைசி நேரத்திலே ஓடி போய் கப்பல் வெளிக்கிடுது, மக்களை ஏத்திரம் வெளியில் எடுக்க போறோம் என்று சொல்லி காசு புடுங்கினாக்கள் கணவர் இருக்கணும். இப்படி வெவ்வேறு நாடுகளிலே நடந்திருக்குது. இன்றைக்கும் இந்த விடுதலை போராட்டத்தை வச்சு உழைத்து கொண்டிருக்கிற நபர்கள் பல நாடுகளில் இருக்கிறார்கள். சும்மாவே இருந்து கொண்டு பல மில்லியன்களை ஏர்ன் பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். அதை விடுவோம் நாங்கள். இப்ப சந்தர்ப்பத்துக்கு வருவோம். எப்படா கனமழை பொழியும், எப்படா இலங்கையில இப்படி ஒரு விஷயம் வரும் என்று. இப்ப உள்ளுக்க இருக்கிறவங்க சுயாதீன இளைஞர்கள் அந்த குழுக்கள் போய் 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 உதவியை உடனடியாக செய்து அவங்களுக்கு அனுப்பி கன பேர் வந்து உடனடி தேவைகளை செய்திருக்கிறீர்கள். நானும் முந்தைய நேரங்களில் எல்லா மலைக்கும் எல்லா மலைக்கும் நான் ஹெல்ப் பண்ணி இளைஞர்களை திரட்டி கொண்டு போயிருக்கிறேன். அது என்னுடைய பழைய பதிவுகளால் நீங்கள் பார்க்கலாம். முல்லைத்தீவு தொடக்கம், மன்னார் தொடக்கம், எல்லா இடத்துக்கும், யாழ்ப்பாணம் தொடக்கம் நானும் இப்படி உடனடியே கணக்கை காட்டி இவர் இந்த இந்த இன்னார் இவ்வளவு தந்த ரெண்டு கணக்கு காட்டி போட்டுனாங்க. அப்படி பல இளைஞர்கள் மன இதயபூர்வமாக தொழிற்படுகிறார்கள். அவர்களை வரவேற்கின்றேன். ஆனால் இதை காரணம் சாட்டி அங்க புலம்பெயர் சுவிசில, பிரான்சில, பாரிஸில, மத்திய கிழக்கு நாட்டில், கனடாவில் அங்க இஞ்சி அண்டு குரூப்புகள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் உண்மையாகவே பணி செய்வதற்காண்டு தெரியாது. உண்மையா செய்கிறேன் நான் அவையில் இதுக்குள்ள கெட்ட கழிக்க பெற வேண்டாம். அப்ப இப்படி சேர்க்கிற டொலர்கள் எங்க போக போகுது, எப்படி போக போகுது, யாருக்குள்ள போக போகுது என்கின்ற விடயங்களை பற்றி நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஆகவே நீங்கள் இப்பொழுது அரசு ஒரு வெளிப்படைத்தன்மையோட இயங்குது. அந்த அரசை நம்பி இவ்வளவு மில்லியன் ரூபாய்களை யூஎஸ்ல இருந்து, இந்தியாவிலிருந்து, மாலைதீவிலிருந்து இவ்வளவு ஆஸ்திரேலியா, யூகே, கனடா அள்ளி கொடுக்குது. அது மீள் கட்டுமானத்துக்கு இன்னும் காணாது. ஆகவே நீங்கள் கொடுக்க விரும்பினால் அந்த மத்திய வங்கி திரைசேரிக்கு நீங்கள் நம்பி அனுப்புங்கள். அரசுக்கு அனுப்பிய ரிசீட்டை வச்சிருங்கள்.
நீங்க எப்பவும் பெருமைப்படலாம், நான் அரசுக்கு அனுப்பினான் ஒரு இலங்கை குடிமகனாக. அது தமிழ் மக்களுக்கும் போகும். இங்க பாலம் கட்ட வேணும், தமிழ் பிரதேசத்துல ரோட்டு போடணும், மலையகத்துல ரோட்டு போடணும். அப்ப நீங்க நினைக்கலாம் என்ன சிங்கள அரசு அனுப்பணும். இந்த நேரத்துல சிங்கள தமிழ் அரசு, சிங்கள அரசு தமிழ் அரசு எல்லாம் நாங்கள் கதைக்கக்கூடாது. மனிதாபிமானம் நம்பி நீங்கள் அங்கு அனுப்பலாம். வெளிப்படையா எந்தெந்த பேர் லிஸ்ட் மத்திய வங்கி அறிவிக்கும். ஓகே, பல பேர் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக கனடாவும் வந்து ஆபீஸலா வந்து அறிவிச்சிருக்குது, தனித்தனி அனுப்பாதீங்க. கனடா எம்பசி உத்தியோகபூர்வமாக, டொரண்டோ எம்பசி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கு. நீங்க எங்கள்கிட்டையும் இ டிரான்ஸ்ஃபர் எங்களுக்கும் அனுப்பலாம், நாங்கள் மத்திய வங்கிக்கு போடுவோம், இல்லை நீங்க மத்திய வங்கிக்கு நேரடியாக அனுப்பலாம். வீடியோவை பாருங்க.
On behalf of the Consulate General of Sri Lanka, I wish to extend our sincere gratitude to every individual, every organization who has come forward and provided financial assistance as well as and collective drives in order to help Sri Lanka at this critical time. Today, I would like to urge all our community members here in Canada uh, to continue to provide assistance in, in any way you can. The government of Sri Lanka has provided an official uh, website, w w w dot donate dot gov dot l k, in order to facilitate donations to Sri Lanka. And the Consulate General Office has provided e-transfer facility to its Canadian dollar account, which is more convenient. So there's an updated list of supplies that you can see. And when you're sending supplies to Sri Lanka, please make sure that all your supplies are addressed to the Disaster Management Center in Sri Lanka in order to facilitate duty-free clearance. And also please provide a list of items in each box as well as an approximate value in order to facilitate clearance of the supplies faster and easier. I want to mention that no contribution is too small. Uh, the needs on the ground are immense. As the government enters into the next phase of recovery, please continue to provide your support in any way you can. If you have any ideas, please, please reach out to the consulate office. We are here to help you.
Video பார்த்திருப்பீங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற எம்பசிக்கள், இலங்கை எம்பசிக்கள் வந்து அறிவித்து இந்த செயற்திட்டத்தை முன்னெடுக்குது. எம்பசிக்குள்ள போகலாம், இல்லை நேரடியாக திரைசேரிக்கு போகும். அந்த கணக்கு விவரங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு டொலரை கூட சுருட்ட முடியாது என்ற கணக்கு காட்டிய அரசாங்கம் தீர வேண்டும். ஆகவே எக்ஸ் என்ற நபர் ஒரு தமிழர் அனுப்புறாருண்டா, அங்க மத்திய வங்கி திரைசேரிக்கு போய் சேர்றா அங்க லிஸ்ட் இருக்கும், அவர் வெளிப்படுத்துவார்கள். ஏன்னா இந்த அரசு நிச்சயம் வெளிப்படுத்தும் எவ்வளவு சேர்ந்தது தாங்கள் அறிவிச்சதால என்ன இந்த இந்த நாட்டில் இந்த பேர் வழி அனுப்பினது, அனாமதிய நபர் அனுப்பினாலும் அது வெறும் இந்த நாட்டில இருந்து ஒரு இனம் தெரியாத நபர் அனுப்பினவர் இவ்வளவு டாலர் இல்லை இவ்வளவு யூரோ. ஆகவே தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பும் மதிப்பும் நிறைந்த உறவுகளே, நீங்கள் கஷ்டப்பட்டு இரவு குளிருக்குள்ள மழைக்குள்ள மத்திய கிழக்கிலெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்த டொலர்களை வந்து ஒரு நல்ல தேவைக்காக, இனி பிஸ்கெட்டுகள் கொடுக்க தேவையில்லை, எல்லாம் நாட்டிலேருந்து வருகுது, போதிய அளவு போயிட்டுது, செய்து கொண்டு இருக்கிறார்கள். இனி பிஸ்கெட்டுகள் உடுப்பு அது போதிய அளவு போய் கொண்டிருக்க அரசு பிடிச்சு கொடுக்க போது கிராம சேவகர்களால் சும்மா இனி நீங்கள் கண்ட மாதிரி நிதியை கொடுத்து அதுக்கு அடிபாடுகளையும் தேவையில்லாத பிரச்சனையும் உருவாக்காமல் இனி அனுப்புகிறார்கள். இவ்வளவு நாளும் என்ன செஞ்சீங்களோ தெரியாது. நீங்கள் அரசு வங்கி என்கிற மத்திய வங்கி திரைசேரிக்கு சென்றடையும் முகமாக அனுப்பி கொள்ளுங்கள். அது தமிழர் பகுதிக்கு மீள் கட்டுமானத்துக்கு உதவும். ஆகவே இந்த அரசு செய்கின்ற இந்த நிவாரண பணிக்கு நாங்களும் தோளோடு தோளாக நிற்க வேண்டும். கணக்கு முழுமையாக வெளிவிடப்படும் அரசினால். ஒரு கசட்டால் புதிய சுற்று நிருபத்தால் அவர்கள் எப்படியோ வெளிப்படுத்தி தீர்வார்கள் எவ்வளவு புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவன். ஆகவே நாங்கள் பிறந்த மண், நாங்கள் வளர்ந்து ஓடிய மண், அந்த மண்ணிலே தமிழர்களும் சரி சிங்களவர்களும் சரி முஸ்லீம்களும் இப்பொழுது அவலப்பட்டிருக்கிறார்கள். மலையக மக்களும் நாங்கள் கை கொடுப்பது மிக முக்கியமானது. ஆகவே உங்கள் உங்கள் பணங்களை வந்து நீங்கள் எம்பசிக்களாலையும் அனுப்பலாம் அல்லது நேரடியாக திரைசேரிக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி அவர்கள் அறிவித்த வங்கி இலக்கங்களுக்கு அனுப்பிவிடவும். பதிவு பிடித்திருந்தால், இந்த விழிப்புணர்வு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க யூடியூப்புக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியையும் பிடித்தாட்டினால் வேறு பதிவுகளை பார்த்துக் கொள்ளக்கூடிய இருக்கும். நன்றி, வணக்கம்.